ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சு வேலை பார்க்கணும். வீட்டு வேலை இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சாமி கும்பிட்றதே எனக்கு இன்றைக்கி 1 மணி நேரம் ஆகிட்டு. ஏன்னா இன்றைக்கி பூஜை பாத்திரம்லாம் இன்றைக்கி தான் அலசினேன், நேற்று அலசலை. பூவாவுக்கு வந்து இன்றைக்கி காலையில் இட்லி தான் கொடுக்க போகிறேன். இட்லி கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு. அண்ணி வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு தோசைக்கு நைஸாக அரைச்சிட்டாங்க. அது என்னாச்சுன்னா தண்ணியில் கொஞ்சமாக குழம்புல ஊற வச்சேன். பட்டாணி குருமா தான் வச்சது, ஊற வச்சேன். அது இருந்தாலுமே அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுனால பூவா கொடுக்க முடியல, எடுத்து நான் ஓரமாக வச்சுட்டேன். அப்புறம் பாருங்கள், எனக்கு 2 வேலையாயிடுச்சு. திரும்ப நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, திரும்ப பூவாவுக்கு வந்துட்டு நான் சுண்ணா ரெடி பண்ணினேன். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இப்போ எங்கே போகிறோன்னா, நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு தான் போகிறோம். கிளம்பியிருக்கிறோம். எப்போவா இங்கே பாருங்க, பூவா பாருங்க. சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் பேங்க்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, ஆதார் கார்டெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படியே கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு அதுக்கப்புறம் வரலாம். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. பாய். இங்கே பாருங்கள், வெயில் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. செம்மையாக வெயில் அடிக்குது. நேற்றுமே 2 நாளாக ரொம்ப வெயில் அடிக்குது, மழையே இல்லைங்க சுத்தமாக. பாருங்கள், வெயில் காலம் மாதிரி இருக்குது. மணி இப்போ கரெக்டாக மணி வந்து 11:30 மணி. 11:30 மணிக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இங்கே எதுக்கு நிற்கிறோம்னா, இங்கே வந்துட்டு ஜெராக்ஸ் எடுக்கணும், ஆதார் கார்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோட்டோ கிடையாது. அது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஃபோட்டோ வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, நானே வந்துட்டு ஸ்டூடியோவுக்கு போகாமல் நானே வந்துட்டு சூப்பராக எடுத்துட்டேன். எப்படின்னா ஸ்டூடியோவில் எடுக்கிற மாதிரியே பாஸ்போர்ட் சைஸ் அளவுக்கு நான் எடுத்துட்டேன். மொபைலில் தான் அந்த ஃபோட்டோ எடுத்தேன். மொபைலில் அதே ஃபோட்டோ தான் நான் வந்துட்டு பேன் கார்டுக்கும் கொடுத்துருக்குறேன். இங்கே வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் ஸ்டூடியோவில் போய் ஃபைன் எடுக்க சொன்னான். நான் தான் வேண்டான்ட்டேன். நான் வந்துட்டு அழகாக பாஸ்போர்ட் சைஸ்க்கு என்னோடய மொபைலில் நான் அழகாக எடுத்துட்டேன். அந்த ஃபோட்டோ கொடுத்தா நாங்கள் இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஒரு 8 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அங்கே எப்படி வெயில் அடிக்குதுன்னு உண்மையிலே நான் தலைக்கு துணி போட முடியலை. காற்றுல அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பூவாவை மட்டும் சென்டரில் உட்கார வச்சு எப்படியோ நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். ஏன்னா வந்துட்டு அழைச்சிட்டு போக வேணாம், பார்த்தேன் வெயில் அதிகமாக தான் இருந்துச்சு. பூவா விட்டுட்டு போகலான்னு தான் இருந்தேன். இல்லை சாயப்பா கோயிலுக்கு நான் எப்போயுமே நான் பூவா விட்டுட்டு போக மாட்டேன். நான் மட்டுமே போனதில்லை. கோயிலுக்குனாலுமே நான் பூவா கூட்டிகிட்டு போயிடுவேன். அதனால் நான் கண்டிப்பாக வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம பூவா கையோட கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு தான் போனேன். ஆனால் வந்துட்டு பூவா வந்துட்டு போயிட்டுருக்கும்போதே தூங்க ஆரம்பிச்சிட்டான். பூவாவுக்கு ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. தோனி போயிருச்சு பெட்ரோல் போட்டு வரேன்னு சொல்லிட்டு.
வா. ஏய் சின்னம்மா.
நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. 12 மணிக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க போல். மணி 12:20 ஆயிடுச்சு. எங்களுக்கு கொஞ்சம் அங்கே வேலையாயிட்டு, அதனால தான் எங்களுக்கு லேட் ஆகிட்டு வர்றதுக்கு. பரவாயில்ல, கோயில் வந்து 12:30 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. அதுக்குள்ளேயே நான் வந்துட்டேன். பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, முடிய போகுது.
ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய் ஜெய் சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் ஆனந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ராஜா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ்.
பூவா இன்றைக்கி என்னென்னதில் ரொம்ப சைலண்டாக வந்து உக்காந்துட்டான். வரும்போது ஏன்னா தூங்கிட்டு வந்ததுனால வந்துட்டு பூவாவுக்கு வந்துட்டு தூக்கம் கலையிலே என்னன்னு தெரியல. எந்திரிச்சு வா பூவாங்கிறேன், வரல, உக்காந்துட்டே தான் இருந்தான்.
சொல்லுமா. ஏய் வா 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 போலாம் வா. ஏய் வா,
எந்திரிமா.
சீ மெதுவா போ போ. ஏன் போ இப்படி ஓடுற? ஓட்டம் தாங்க சாமி.
பூவா பாருங்க, அவன் சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். வந்தால் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் பூவா வந்து கீழே இருக்க மாட்டான், ஓடிட்டே இருப்பான். அவன் பின்னாடியே நான் ஓடணும், சாமியே கும்பிட முடியாதுங்க.
வா சாமி.
யாராவது ரெண்டு ஆள் இருந்தால் மட்டும்தான் நான் பூவா பார்த்துக்க சொல்லிட்டு நான் கும்பிடலாம். இங்கே பாருங்கள், அந்த பையன் கூட போய் உக்காந்துருக்கான். அந்த பையன் பயப்படுது. இந்த மாதிரி யார் கூடயாவது போய் உக்காந்துக்கிறது.
வா வா வா.
யார் என்ன பண்ணாலும் அவன் அப்படியே பண்ணுவான். அவனுக்கு வந்துட்டு இந்த ஸ்டெப்பில் ஏறி இறங்குறது ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், காலை எப்படி தூக்கி வச்சுருக்கிறான்ட்டு. இதே மாதிரி தாங்க தூக்கி தூக்கி காலை வச்சு உட்காந்துக்கிடுவான். எடுக்க சொன்னாலும் எடுக்க மாட்டான் பாருங்க.
காலை எடு, காலை எடுக்கவே மாட்டான். ஓடிடுறாங்க, ஓடிடுற சாமி, இறங்கிடு சாமி. வா.
இந்த பெல்லு எல்லாரும் போய் அடிக்கிறாங்கன்னா அவனும் போய் அடிக்கணும்னு அங்கே பாருங்கள், நின்றுட்டு எட்டி எட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
அடி அடி எட்டல வா.
பூவா வந்துட்டு நம்ம தூக்கி வச்சிருக்கவே முடியாதுங்க. இவன் கூட்டிகிட்டே போக முடியாது எங்குமே. ஒரு ஆள் மட்டும் சமாளிக்கவே முடியாது. 3-4 பேர் வேணுங்க பாருங்கள். எந்த கோயிலுக்கு எங்கே கூட்டிகிட்டு போனாலும் இந்த மாதிரி டைல்ஸ் தரையாக இருந்ததுன்னா போய் படுத்துக்க வேண்டியது, பிறண்டு உருள வேண்டியது, இதே மாதிரி தான் பண்ணுவான்.
வா போலாம். எந்திரி எந்திரி வா, எந்திரி எந்திரி
தூக்கி வச்சுக்க மடியில் உட்கார மாட்டான், உட்காந்து விளையாட மாட்டான். இப்படித்தான் எந்திரிக்க சொன்னாலும் எந்திரிக்க மாட்டான் பாருங்க.
எந்திரி வா போலாம். எந்திரி எந்திரி.
நான் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பூவா தூக்கிட்டு தோணி போயிருச்சு. அங்கே பைக்கிட்ட நான் போகிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு போயிருச்சு. நான் கொஞ்ச நேரம் வந்துட்டு சாயப்பாட்ட உட்காந்து இருந்துட்டு தான் நான் எப்பவும் வருவேன். உட்காந்து இருந்துட்டு தான் வந்தேன். அங்கே வந்துட்டு சாப்பாடு கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. அது எப்பயுமே கொடுப்பாங்க சாயப்பா கோயிலில். ஈவினிங் டைமும் மதியம் டைமும் ரெண்டு டைம் தான் கொடுப்பாங்க. சரி நம்ம போய் வாங்கலான்ட்டு தான் போனேன். அங்கே வந்துட்டு என்ன சாதம்னு தெரியல எனக்கு, மஞ்சள் கலராக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு எதோ மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க போல். இங்கே சாதத்துலலாம் ஃப்ரூட்ஸை மிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த சாதம் தான். ஆனால் அது நான் சாப்பிடல, தோணிக்கு கொண்டுட்டு போகலான்ட்டு தான் போனேன். நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போக போகிறோம்னா நாங்கள் பேங்க்கு தான் போகணும். பேங்க்னு எப்பயுமே ஒரு 1:30 மணிக்கெலாம் சாப்பிட போயிடுவாங்களாம். நம்ம அதுக்குள்ளேயே நம்ம போயாகணும். மணி 12:30 மணி ஆயிடுச்சு. இங்கே பக்கத்தில் வந்துட்டு இங்கே ஒரு எஸ்பிஐ பேங்கில் தான் நான் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னேன். இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் வந்துட்டு தோனி வந்துட்டு இங்கே வேணாம், நம்ம வந்துட்டு இங்கே தூரமாக ஒரு பேங்க் இருக்குது, அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னுது. சரின்ட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். அது எங்கே இருக்குன்னா நம்ம வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு சைடுன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். பஸ் ஸ்டாண்டு சைடு பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே இருக்குது பாருங்கள் அந்த எஸ்பிஐ பேங்கு.
எஸ்பிஐ
இந்த பேங்கு வேண்டான்னு சொல்லிருச்சு.
எஸ்பிஐ.
இது கொஞ்சம் தூரம் போகணும். இது வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு சைடு போகிற ரோடு. இது நம்ம வந்தது வந்துட்டு சாய்பாபா கோயில் போகிற ரோடு வந்துட்டு வேறு வழியே போனோம். இப்போ போகிறது நம்ம வந்துட்டு வேறு வழியே போகிறோம். ஸ்வைனுமே இந்த வழியை கூட்டி போயிருக்கிறான். அடிக்கடி கூட்டி போக மாட்டான். இந்த சைடு கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கணும்னு இந்த சைடு கூட்டிகிட்டே போக மாட்டான் என்னைய. அதனால் நாங்கள் வந்துட்டு குறுக்கு ஷார்ட்டாக தான் நாங்கள் போவோம். இன்றைக்கி தான் வாரேன் நான். சொயின் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன்.
பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு வெயில் பாருங்கள். இந்த சைடில் அதிகமாக என்ன தெரியுமா விற்றுட்டு இருந்தாங்க, பானிபூரி விற்றுட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டே வந்தேன். எனக்குமே பானிபூரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஆனால் நான் வந்துட்டு சொயனாக இருந்த நேரம் கேட்டு வா சாப்பிட போகலாம் அப்படின்னு இருப்பேன். இந்த பிள்ளைகிட்ட நான் கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து கேட்கல. சொயின் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பானிபூரி சாப்பிட போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பேங்கு வந்துருச்சு, எஸ்பிஐ பேங்கு தான். அங்கே சின்ன பேங்காக இருந்துச்சு, இது கொஞ்சம் பெரிய பேங்காக இருக்குது. ரெண்டு இது இருக்குது பாருங்கள். இங்கனைக்குள்ளே ரெண்டு பேங்க் இருக்குது பாருங்கள், எஸ்பிஐ பேங்க்கு. பூவா பாருங்கள், தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். கீழே இறக்கி விட்டால் ஓடிட்டே இருக்கிறான். என்ன ரொம்ப வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். தோனி வந்துட்டு நான் ஃபார்ம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்ட்டு. சேர் மேலே ஏறுறது, எங்கேயாவது போய் அதில் அவங்க எல்லாருமே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறான். யாராவது ஏதாவது ஃபில் பண்ணிகிட்டு இருந்தால் உடனே பிடிச்சி இழுக்கிறான். இங்கே பாருங்கள், ஓடிட்டே தாங்க இருக்கிறான். நானும் ஓடிட்டே இருக்கிறேன். கொஞ்ச நேரம் கூட உட்காரவே விட மாட்டேங்கிறான் என்னையுமே. எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த பையனை பாருங்களேன், ஓடி போய் அடிக்கிறத என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள், சேட்டை பண்ணுறத பாருங்கள் அவன் இருந்துட்டு. இங்கே பாருங்கள் பேங்க் எப்படி இருக்குன்ட்டு, இப்போ ஒடிசாவில் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். எங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்படி தான் இருக்குது. ரெண்டுமே சேம் தான். இதுலெல்லாம் ஒரு மாற்றமும் இல்லை. ஒடிசாவிலலாம் வேறு மாதிரி. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். ஒடிசாவில் நான் பேங்க் ஓப்பன் பண்ணவே இல்லை. இங்கே வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அங்கே தான் தோனி நிற்கிது பாருங்கள். அங்கே தான் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்குது. பூவா பார்த்துக்க முடியலை என்னால் நிஜமாலுமே. இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் உட்கார வச்சா போதும், உடனே இறங்கி ஓடிடுவான். அங்கே பாருங்கள், சேரை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான் பாருங்களேன். கொஞ்சம் ஓடிடும், விட்டால் ஓடிடுவான். விட்டால் கூட மெதுவாக நடந்தாலும் பரவாயில்ல, ஓடிட்டே இருப்பான். இந்த டைல்ஸ் தரையில் வழுக்கி விழுந்துட்டேன்னா அவ்வளோதான், எல்லாருமே என்னை தான் திட்டுவாங்க, இப்படி தான் குழந்த பார்த்துக்கிருவியா அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், படுத்து பெரல்றான் அப்படியே. எது கிடச்சாலும் போதுங்க, வச்சுக்கவே முடியல. இதுதான் இன்றைக்கி நான் முடிவு பண்ணிட்டேன், பூவா இது இன்றைக்கி தான் லாஸ்ட் டைம் தான், இனி கூட்டிகிட்டே வரமாட்டேன்ட்டு. நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு. நாங்கள் வரும்போது கரெக்டாக மணி 2:30 மணி ஆயிடுச்சு. செம்ம வெயில், உண்மையில முடியல. பூவாவுக்கு செம்மையாக தூக்கம் வந்துருச்சு. அங்கே சேட்டை பண்ணது ஓடிட்டே இருக்கிறான், எங்கே பார்த்தாலும் ஓட்டம்தான். கொஞ்ச நேரம் கூட உட்காரவே இல்லை, அவன் ஓடிட்டே தான் இருந்தான். இனிமேல் அவனை நான் கூட்டிகிட்டு போகவே மாட்டேன். நான் ரொம்ப அனுபவப்பட்டுட்டேன் உண்மையை சொல்லப்போனால். அவன் சின்ன பிள்ளையிலையுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தான். இங்கே பெரிய பிள்ளைய ஆனதுக்கு அப்புறமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறான். இனிமேல் அவனை கூட்டிகிட்டே நான் போக மாட்டேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு கோயிலுக்கு வேணால் கூட்டிகிட்டு போகலாம், அங்கேயுமே இருக்க மாட்டான். நம்மளை நிம்மதி சாமி கும்பிட கூட விட மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான். இந்த டைம் நான் சாமி கூட சுற்றவே இல்லை, மறந்துட்டேன். இவனாலேயே நான் மறந்துட்டு வந்துட்டேன்.
சரி ஓகே, பூவா நல்லா பூவாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். நானுமே தூங்கி எந்திரிச்சிட்டேன். நல்லா ஒரு செம்மையாக ஒரு தூக்கம் போட்டேன். பாருங்கள், இப்போ நான் தூங்கி நான் எந்திரிச்சு சரி நம்ம வீடியோ என்ன ஃபினிஷ் பண்ணலையே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ இன்றைக்கான வீடியோ அவ்வளவுதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் நான் பார்க்குறேன். நன்றி.